பாலா போன மனிதன் குளித்துவிட்டு தன்னுடைய அகம் தூய்மையாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கே கண்ணாடியை பார்த்துவிட்டு துடைக்கின்றான். முகத்தை, இருக்கையை, வாகனத்தை துடைக்கக்கூடிய மனிதன் அகத்தை துடைப்பதில்லை. ரமணரை எடுத்து படிக்கிறேன், ராமகிருஷ்ணரை படிக்கிறேன், சாமி சித்பானந்தாவை படிக்கின்றேன், பல புத்தகங்களை படித்தேன். பிறகு எனக்கு அறிவுசார் புத்தகங்கள் விடை சொன்னது. அதே கண்ணப்பர், அதே சிறு தொண்டர் இப்படி மீண்டும் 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 அதையே பேசிக்கொண்டிருப்பதால், அந்த கதைகளையே கேட்டுக்கொண்டிருப்பதால் ஒரு சலிப்பு வந்து விடாதா? இது ஏன் என்று ஒரு ஆரோக்கியமான அர்த்தபுஷ்டியான ஒரு வினாவை ஒரு பச்சிலம் குழந்தை அடுத்த தலைமுறை கேட்டது. ஆன்மீக அன்பர்களே, ஜெயா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, இல்லம் தோறும் தூபதீப ஆராதனை, கோயில்கள் தோறும் மணியோசை, தமிழகம் முழுக்க பல்வேறு திருக்கோயில்களில் குடமுழுக்கு வைபவம் நடைபெற்று மக்கள் மலரை நோக்கி செல்லக்கூடிய வண்டை போல சாறை சாறையாக திருக்கோயிலுக்கு வருவது, சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், பௌர்ணமி பூஜை, பஞ்சமி பூஜை, அனுஷ பூஜை எல்லாம் மேற்கொள்வதை பார்க்கின்ற போது ஆன்மீகத்திற்கு ஒருபோதும் அழிவில்லை என்பதை நம்மால் கண்ணால் உணர முடிகிறது. இறைவனுடைய நாமத்தை கேட்க முடிகிறது. இறைவன் போட்ட பிச்சை நாம் அண்மையிலே அயல்நாடு பயணம் மேற்கொண்டோம். மிச்சிகன் என்கின்ற ஒரு மாநகரத்தில் ஒரு மிகப்பெரிய சாரதா சக்தி பீடத்தில் அடியேனுடைய உபன்யாசம். உபன்யாசம் முடிந்தவுடன் இரண்டு பிள்ளைகள் எழுந்து நின்றார்கள். அடுத்த தலைமுறைக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் ஒரு கேள்வியை கேட்டார்கள். ஐயா, நம்முடைய இந்து மதம் உயர்வானது, ஒப்பு உயர்வற்றது. சமய சின்னங்கள் குறித்து, வழிபாடு குறித்து, நாகரீகம் குறித்து, பண்பாடு குறித்து, கலாச்சாரம் குறித்தெல்லாம் நாள்தோறும் உங்களை போன்றவர்கள் பேசி வந்தாலும் கூட எத்தனையோ பேர் இந்த கோவிலுக்கு வந்து ராமாயணம் பேசுகிறார்கள், பாரதம் பேசுகிறார்கள், பகவத்கீதை பேசுகின்றார்கள், பெரிய புராணம் பேசுகின்றார்கள். ஆனால் அரைத்த மாவையே அரைப்பது போல அதே கதைகளை, அதே கண்ணன், அதே ராமன், அதே Krishnan, அதே கர்ணன், அதே கண்ணப்பர், அதே சிறு தொண்டர் இப்படி மீண்டும் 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 அதையே பேசிக்கொண்டிருப்பதால், அந்த கதைகளையே கேட்டுக்கொண்டிருப்பதால் ஒரு சலிப்பு வந்து விடாதா? இது ஏன் என்று ஒரு ஆரோக்கியமான அர்த்தபுஷ்டியான ஒரு வினாவை ஒரு பச்சிலம் குழந்தை அடுத்த தலைமுறை கேட்டது. அடியனுக்கு பதில் சொல்ல தெரியவில்லை. வாரியாரை துணை கழித்து அவருடைய புத்தகங்களை புரட்டி பார்த்தேன். அருமையா வாரியார் சொல்றார், ஏன் கோவில்கள் தோறும் உபன்யாசம் நடக்க வேண்டும், நாம சங்கீர்த்தனம் நடக்க வேண்டும், இசை நிகழ்வுகள் நடக்க வேண்டும், தொடர் சொற்பொழிவுகள் நடக்க வேண்டும்? ஏன் ராமாயணமும் பகவத்கீதையும் பெரிய புராணமும் பாரதமும் இந்த மண்ணில் ஏன் மீண்டும் மீண்டும் வேரூட வேண்டும்? அவர்கள் மண்ணில் ஏன் பதிக்க வேண்டும்?
அருமையாக விளக்கம் சொல்கிறார். ஒரு கல்யாண வீட்டுக்கு வர்ற ஒரு ஆணும் பெண்ணும் மணமக்களை வாழ்த்துவதற்கு முன்பு ஒரு அறையில் உட்கார்றாங்க. சேர்ல தங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த பட்டாடையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அழுக்கு பற்றக்கூடாதுன்னு அதை தொடச்சிட்டு உட்கார்றாங்க. அவர்கள் பயணம் பண்ணி வரக்கூடிய வாகனத்தில் மீண்டும் புறப்படுவதற்கு முன்பு ஒரு தட்டு தட்டி தொடச்சுடுறாங்க. வாகனத்திலே உள்ள அழுக்கு இல்லத்திற்கு போவதற்கு முன்பு அந்த பட்டாடையில் பட்டுவிடக்கூடாது என்பதற்கு. பேருந்து பயணமோ தொடர் பயணமோ, அதாவது தொடர்வண்டி பயணம், ரயில் பயணமோ செய்யும்போது நாற்காலியை தொடச்சிட்டு உட்கார்றாங்க. பாழா போன மனிதன் குளித்து விட்டு தன்னுடைய அகம் தூய்மையாக இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கே கண்ணாடியை பார்த்துவிட்டு துடைக்கின்றான். முகத்தை, இருக்கையை, வாகனத்தை துடைக்கக்கூடிய மனிதன் அகத்தை துடைப்பதில்லை. அகம் முழுக்க ஓட்டையும் உடைசலும் அழுக்கும் படிந்து படிந்து சிலந்தி வதை கட்டியிருப்பதால் ராமாயணம், பெரிய புராணம், பாரதம், பகவத்கீதை போன்றவற்றை திரும்ப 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 சொல்லி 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 இந்து மக்களுடைய அக அழுக்கை போக்குவதற்கு ஆலயங்களில் நடத்தப்படுகிறது என்று வாரியாரை துணைக்குச் சொன்னபோது அங்கே பெரும் கைத்தட்டு. அடுத்து அயல் நாடுகளிலெல்லாம் பேச்சு முடிந்தால் பிள்ளைகள் அறிவுசார் கேள்வியை எழுப்புவார்கள். ஒரு குழந்தை எழுந்து அந்த மிச்சிகன் சாரதா சக்தி பீடத்தில் கேட்டது, ஐயா, நம்முடைய இந்து மதத்தில் கோவிலுக்குள் வருகின்றோம், இது Vinayagar, இது Murugan, இது அம்பாள், இது ஆஞ்சநேயர், இது Perumal, இத்தனை கடவுள்கள் வேண்டுமா? இத்தனை கடவுள்கள் வேண்டுமா? பிற சமயத்தில் பிற மதங்களில் ஒற்றை கடவுளை வைத்து ஒளிமயமாக இருக்கிறார்களே, இத்தனை கடவுள் எதற்கு என்றார்கள். எனக்கு விளக்கம் சொல்ல திகைத்து போனேன். ரமணரை எடுத்து படிக்கிறேன், ராமகிருஷ்ணரை படிக்கிறேன், சாமி சித்பானந்தாவை படிக்கின்றேன், பல புத்தகங்களை படித்தேன். பிறகு எனக்கு அறிவுசார் புத்தகங்கள் விடை சொன்னது. இப்போ ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு இல்லத்திலே இருப்பார்கள். ஒரு வீட்டில் பத்து பேர் இருப்பாங்க, வாகனம் ரெண்டு தான் இருக்கும். ஒரு வீட்டில் பதினஞ்சு பேர் இருப்பாங்க, ஒத்த வாகனம் தான் இருக்கும். சில பேர் வீட்டில் அஞ்சு பேர் இருப்பாங்க, ஏழு வாகனம் இருக்கும். அப்பா ஒரு காரில் போவார், மகன் ஒரு பிராண்டில் போவார், பேரன் ஒரு இதில் போவார், சித்தப்பா ஒரு காரில் போவார். இருக்கிற அஞ்சு பேருக்கு ஏழு கார் இருக்கும். சில பேர் இருபது பேர் இருப்பாங்க, ரெண்டு கார் இருக்கும். சில பேர் முப்பது பேர் இருப்பாங்க, ஒத்த கார் இருக்கும். சில பேர் கார் வாங்குறதுக்கே முயற்சிப்பாங்க. அது அவங்கவுங்க வசதியை பொறுத்தது.
அதுபோலத்தான் இந்து சமயம் வசதி படைத்தது, ரொம்ப கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கிறது. Vinayagar ஐ வேண்டுறவங்க Vinayagar வேண்டலாம், அம்பாளை வேண்டுறவங்க அம்பாளை வேண்டலாம், Shivan ஐ நினைக்கிறவங்க Shivan ஐ நினைக்கலாம், அட Perumal ஐ நினைக்கிறவங்க Perumal ஐ நினைக்கலாம். அவங்க அவங்களுக்கு பிடிச்ச கடவுளை அவாவா நினச்சிட்டு கம்ஃபர்ட் ஜோனில் வாழலாம். சரி, மற்றவங்கெல்லாம் சில இடங்களுக்கு போய் வழிபடுறாங்க. சில பேர் சில புத்தகங்களை எடுத்துக்கொண்டு வாரத்துக்கு ஒரு முறை எடுத்து போய் வழிபட வேண்டியிருக்கு. அது என்ன, நீங்கள் மட்டும் இங்கேயே கடவுள் இருக்கார், இங்கேயே கடவுள் இருக்கார் அப்படிங்கிறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டது. அதுக்கு அற்புதமாக ஒரு விளக்கத்தை நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற ஆம்பளை புள்ள பணம் இருக்குது பாருங்க, அதை எங்கே வச்சாலும் எடுத்துருவான். டிவிக்கு மேலே, ஃப்ரிட்ஜுக்கு மேலே, அஞ்சாரப்பட்டிக்கு கீழே, பாட்டியோடைய சுருக்கு போய் எங்கே வச்சாலும் எடுத்துருவான். தாயார் தந்தையிட்ட சொன்னால் எங்கே பணம் வச்சாலும் எடுத்துடுறான்னு. உடனே தந்தை சொன்னால், அவன் எடுக்காத இடம் பாட புத்தகம், அதுக்குள்ளே வச்சுடு, பணம் சேஃப்டியாக இருக்குன்னா. அந்த மாதிரி இந்து சமயத்தில் எல்லா வழிபாட்டு முறைகளும் எல்லா விஷயங்களும் மந்திரங்களும் ஆண்டவனை அகத்துக்குள்ளே வைத்து தேடு, அகம் உள்ளம் பெருங்கோயில் இதற்குள் வைத்து தேடு என்கிறார்கள். எனவே பிறரை போல சென்று வழிபட வேண்டிய அவசியம் இந்து சமயத்திற்குள் இல்லை. உள்ளத்தையே கோயிலாக்கி அகத்தையே தூய்மைப்படுத்தினால் பூஜை புனஸ்காரங்களே இல்லாமல் ஆண்டவன் வரக்கூடிய அகலமான ஆழமான சமயம் இந்து சமயம். இதில் பிறந்து வளர்வதற்கு நாம் கர்வப்படுவோம், பெருமைப்படுவோம். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.